எல்லோரும் மருத்துவர் ஆகிட்டாக்கா அப்போ மருத்துவம் படிக்கிறது எப்படி என்று சொல்லி நீட்டுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுப்பாரு. அதே போலத்தான் எல்லோரும் பொறியாளர் ஆனாக்கா எப்படி, அப்போ வந்து விவசாயம் பார்க்கறது யாரு என்று சொல்லி கேட்பாரு. எல்லோரும் விவசாயிகள் ஆகணும். இப்படி தொடர்ந்து அவர் வந்து கல்விக்கு எதிராகவே தான் பேசிட்டு இருக்கிற இவர் இன்னைக்கு மாடு மேய்க்க போகும்போது அவர் பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போயிருந்தாருனாக்க உண்மையிலேயே நியாயம் வேணும்னா அவரை வந்து நம்ம நினைக்கலாம். ஆனா அவர் பிள்ளைகள் மட்டும் ரெண்டு பசங்களும் ஃபாரின் வெளிநாட்டு ஸ்கூல்ல பல லட்சங்களை கொட்டி படிக்க வைக்கிறாரு. நம்ம பிள்ளைகளை வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்லி அதுக்கு ஆதரவாக பேசிட்டு இருப்பாரு. ஆடு மாடு மேய்க்கணும், கல் இறக்கணும், ஏறக்குறைய பழங்கால அந்த குலத்தொழிலை கொண்டுட்டு வரதுக்கு உண்டான அந்த முயற்சிகளை தான் இவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. பிஜேபி வந்து எள்ளுன்னா இவர் எண்ணெயா நிற்பாரு. அவங்களே சொல்ல பேச தயங்கக்கூடிய வார்த்தைகளை கூட அவங்களே இன்னும் இது வரைக்கும் ஆடு மாடு மேயி பணம் மரம் ஏறுன்னு சொல்லலை. ஆனா அவங்கள விட ஒரு படி மேலே போய் இவர் வந்து ஆடு மாடு மேய்க்கிறத அரசு தொழிலாக்கணும் என்று சொல்லி பேசிட்டு இருக்காரு. ஆடு மாடு மேய்க்கிறது அதுக்கு உண்டான என்ன வேலை செஞ்சு கொடுக்கணுமோ அந்த வேலையை அரசாங்கம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்குது. அந்த மக்கள் இன்னும் அவங்க தொழிலை விவசாயத்துக்கு உண்டான வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவர் தான் வந்துட்டு பழங்காலத்துக்கு மீண்டும் மக்களை எடுத்துட்டு போற வேலையை செஞ்சிட்டு இருக்காரு.